குறுக்க ஒரு கௌஷிக் வந்தா எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக விஜய கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. கௌஷிக் இப்ப குறுக்க வந்து நின்னுகிட்டு நான் தான் நிக்கிறேன், என்னைய தொற்று என்னைய தாண்டி போய் நீ பிஜேபியை தொடு பாக்கலான்னு ஊரை போட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாப்ல.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
தலைவர் தளபதியினுடைய அப்பா, ஏன்னா இட்லி சாப்பிடுறதுக்கெல்லாம் தளபதியுடைய அப்பாவா இருக்கணுமா, இது என்னடா பேச்சு இது அப்படின்னு ஒரு ஒரு
அவர் இயக்கிய பல புரட்சிகரமான படங்கள் இருக்கு.
எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு பெருமைக்கு ஒண்ணு கொண்டு வந்து இட்லியை வச்சாரு பாருங்க.
சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. ரொம்ப அழுக்கு பிடிச்சி அப்படி இப்படியெல்லாம் இருந்தது. இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய தந்தை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
அவர்களுடைய ஆதரவாளராக அறியப்படக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவே பெண் தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம். கம்பேரிட்டிவ்லி பிஜேபி ஆடக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணா உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம்னு டிக்ளரே பண்ணப்பட்டிருக்கு. என்சிஆர்பி டேட்டாவையும் உங்களுக்கு சொல்லிட்டேன், பிரைவேட் நிறுவனம் எடுத்திருக்க டேட்டாவையும் சொல்லிட்டேன்.
யாருதான் கேக்குறது? எவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல. இது கூட பரவாயில்ல, இப்ப வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, தைரியமா நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுது. ஆனா பாதுகாப்பு கிடையாது. பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது.
விஜயும் கோட் பண்றாரு, சீக்ரெட் முதலாளின்னு சொல்லி பிஜேபிய திமுக இருப்பதாக சொல்றாரு. அதே போல Aadhv Arjun சொல்றாரு, அண்ணாமலையே வந்து திமுக செய்யப்பட்ட ஆளுதான், அவங்கதான் உண்மையான பிஜேபி பி டீம் சொல்றாங்க. இந்த பிஜேபி பி டீம்ங்கிற வாதங்கிறது எல்லா கட்சியும் மாறி மாறி குற்றம் சாட்டு சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த பொதுக்குழு அது ரொம்ப வெளியே வெளிப்பட்டிருக்கு.
பிஜேபியே பிஜேபியே தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மனுஷன் ஒரு நாயா கூட மதிக்க மாட்டாங்க.
இங்க திமுக அண்ணாமலையே செட் பண்ணிட்டாங்க. பெண்ணை கேவலமாக பேசக்கூடிய ஒரு தலைவரை பிஜேபி வந்து வச்சிருக்கும் போதே முடிவாயிருச்சு அந்த கட்சி எந்த அளவுக்கு இருக்கு.
அதே மாதிரி இப்ப இவங்க வந்து திமுக கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு உருக உருக காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அறிவாலயத்து வாசல்ல கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. லிட்ரலா Aadhv Arjuna கெஞ்சிக்கிட்டு தான் இருந்தாரு மேடையில. நான் உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் பேச விரும்புறேன், போன் அடிச்சு பேச வேண்டியது தானே. மேடம் ஜெயலலிதா ஸ்ட்ராங் லீடர், அந்த லீடர் இந்த லீடர், உண்மையிலேயே ஒரு மெச்சூர்டான லீடரா. யார வச்சுக்கிட்டு? விஜயை வச்சுக்கிட்டு சொல்றாப்புல. விஜய்க்கு கண்ணு முன்னாடி வந்து போகாதா கையை கட்டிக்கிட்டு நின்னதெல்லாம்?
ம், ம்.
அந்த லீடு அந்த லேடி என்ன பண்ணாங்கன்னு அவருக்கு தெரியும்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா மேடம் வந்து இந்தியா முழுவதும் பிஜேபியோட அலை இருந்துச்சு. ஆனா மேடம் ஜெயலலிதா ஒரு செட் பண்ணாங்க. மோதியா லேடியா தேர்ந்தெடுத்த தலைவி, தமிழகத்தினுடைய தலைவி.
அவர் கட்சியில விஜய் பேரை சொன்னா அவ்வளவு கத்து வர்றது லாஜிக் உண்டு. ஏன்பா ஸ்டாலின் பேரை சொன்ன உடனே இவ்வளவு கத்து கத்துறீங்க? அது என்ன திமுக மேடையா? ஸ்டாலின் பேரை சொன்ன உடனே இவ்வளவு கரகோஷம், இவ்வளவு கத்தல். அப்ப அது அதுவே வந்து ஒரு மாதிரி அனீசியா இருந்துச்சு.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு ஏதோ தேர்தல் ரொம்ப அருகாமையில் இருப்பது போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டு குறிப்பாக Vijay அவர்கள் ஒரு ஆவேச பேச்சுக்களை உதிர்த்துள்ளார். முதல் முறையாக முதல்வரின் பெயரையும் உச்சரித்திருக்கிறார், மோடி அவர்களின் பெயரையும் உச்சரித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறார். ஆவேசமான சொற்பொழிவு நீங்க கேட்டுப்பீங்க. முதல் கட்ட பார்வையை முதல் பதிவு பண்ணுங்க.
முதல்ல இவங்க சொல்ற உதாரணங்கள்லாம் முதல்ல பேசிடணும். இந்த nuclear bomb Vijay, nuclear bomb வந்து இந்த சமூகத்துக்கு ஏதோ பெரிய பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம்னு நினப்பு போல் இருக்கு.
ம்.
உதாரணம் சொல்றதுக்கு கூட அஹ் கேடு கெட்டவரே, மொல்லமாரி, முடிச்சவிக்கி இப்படி எல்லாம் சொல்றது வந்து புகழாரமா இருக்கும்னா அதெல்லாம் வந்து லிட்ரலா உதாரணமா ஒரு ஆதவர் வந்து அவருக்கு சூட்டுறாரு. அதுக்கு பக்கத்துல அந்த பட்டிமன்ற பேச்சாளரும் இடையில இடையில வந்து சூறாவளி, சுனாமி, புயல் இதெல்லாம் வந்து இந்த சமூகத்தின் அழிவுகள். இந்த அழிவெல்லாம் தனக்கு ஒரு அடைமொழியா ஒருத்தன் எடுத்துக்கிற முடியும் அப்படின்னு ஒரு கட்சி தலைவரை உருவாக்குறானுங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தற்குறி கூட்டத்தை நினைச்சு நம்ம சிரிக்கிறதை தவிர வேற எதுவும் கிடையாது. ஒரு நியூக்ளியர் பாமா, இவர் சுனாமியா, இவர் புயலா, ஆஹ் வேற என்னென்னமோலாம் சொன்னாங்க தோழர்.
ம்.
தினுசு தினுசா இருந்துச்சு.
ம். ம்.
அதெல்லாம் வந்து உதாரணங்கள் நம்ம அப்படியே புரிஞ்சுக்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டின் அழிவு. அந்த அழிவிற்கான முன்னோட்டமாக அவர் கூட இருக்கக்கூடியவர்களே கொடுக்கக்கூடிய சிக்னலாக இதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம் முதல்ல. அப்புறம் இந்த பேர் சொல்றது அப்படிங்கிறது வந்து இந்த யூடியூப் சேனல்ஸுக்கும் சமூக ஊடகங்களில் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் காலம் முழுக்க பதில் சொல்வதற்காகவே ஒரு கட்சி ஒண்ணு உருவாக்கப்பட்டிருக்குன்னா அது முன்னாடி நாம் தமிழர், அதற்கு பிறகு இப்ப தவெக.
ம்.
அந்த இடத்தை இது வந்து ரீப்ளேஸ் பண்ணிருக்கு, அவ்வளவுதான். Vijay வந்து தன்னுடைய எனக்கு என்ன பேர் சொல்ல முடியாதா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்றாப்புல.
ம்.
அவர் கட்சியில Vijay பேரை சொன்னா அவ்வளவு கத்து வர்றது லாஜிக் உண்டு.
ம்.
ஏன்பா ஸ்டாலின் பேரை சொன்ன உடனே இவ்வளவு கத்து கத்துறீங்க?
ம்.
அது என்ன திமுக மேடையா?
ம்.
ஸ்டாலின் பேரை சொன்ன உடனே இவ்வளவு கரகோஷம், இவ்வளவு கத்தல்.
ம்.
அப்ப அது அதுவே வந்து ஒரு மாதிரி அனீசியா இருந்துச்சு. இப்ப இவர் வந்து பேர் சொல்றது அப்படிங்கிறதையே வந்து அவனுங்க எவ்வளவு தூரம் காத்து கடந்திருக்கிறானுங்க, கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து எவ்வளவு காத்துட்டு இருக்காங்கன்றதுதான் வெளிப்படையா தெரியுது. இவர் பேர் சொல்றேன்னு முதல்வர் பேரை சொன்னாரு, ஓகே. அதற்கு பிறகு முதல்வரை சொல்லிட்டு முதல்வர் மீதான விமர்சனம்னு ஒரு பத்து பக்கத்துக்கு பேசினார்ல, நீட்டி முழங்கி
ஆமா ஆமா முக்கியம்.
பேசினார்ல. மோடிக்கு பேர் சொன்னாரே, பேர் சொல்லிட்டு என்ன விமர்சனம் வச்சாரு?
ம். விமர்சனம் பெருசா வைக்கல. நீங்க வந்து தமிழ்நாட கவனமா ஹேண்டில் பண்ணுங்க, இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது டயலாக் மாதிரியே ஒரு தண்டக பூமிங்கிற மாதிரியான பாணியில தான் பேசியிருக்காரு. ஆனா நேரடியாக விமர்சனங்கள் எதுவும் இல்லை நினைக்கிறேன்.
இல்ல, பார்த்து செய்ய சார்,
ம்.
எங்களெல்லாம் பார்த்து கவனமா செய்யுங்க சார், இதான் பேசினாரு.
ஆமா, முக்கியமா சொன்னார்.
மோடி பேரை சொல்லிட்டு மோடிக்கு எதிராக இவங்க போட்ட தீர்மானம்னு ஒரு பதினேழு தீர்மானத்துல ஒரு மூணு நாலு தீர்மானம் வச்சிருந்தாங்கல்ல, அந்த தீர்மானத்தை சாலிடா பயன்படுத்தி ஸ்ட்ராங்கா தன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலே பிரச்சனை இல்லை, ஓகே நல்லா பேசியிருக்கிறாரான்னு புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா.
ஆனா அப்படி எதுவுமே இல்லை.
ம்.
மோடி பேரை சொல்லிட்டு மோடியோடு கூட்டணியில் நீங்க வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. மோடி எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு பாலிடிக்ஸே கிடையாதா?
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேன்றது வந்து ஒரு சிங்கிள் லைன் மெசேஜ். ஆனா தமிழ்நாட்டில் வந்து மன்னராட்சி இருப்பதாக சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்றது மட்டும் தீஞ்சு போன ரெக்கார்டை திரும்ப திரும்ப பேசுற மாதிரி அதையே பேசுறானுங்க.
ம்.
செல்ஃப் எடுக்கவே எடுக்காத ஒரு ஸ்டேட்மெண்ட் வாரிசு அரசியல்ங்கிறது. பல நூற்றாண்டு காலமா இவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பூரா ஒட்டுமொத்த இந்தியாவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியா, ஏன் ஆசியா முழுக்கவே வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டா இருக்கு.
ம்.
இது இந்த கட்சி அந்த கட்சின்லாம் பொறுத்து பார்க்கவே முடியாது. எல்லா கட்சிகளுக்குமே வாரிசு அரசியல்ங்கிறது பிரதானமாக மாறிடுச்சு. அவங்கவுங்க அவங்களுடைய கட்சியின் தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பு பொறுத்து ஆட்களை மாத்தி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு விமர்சனம்னு எடுத்துட்டு வந்து இது தனக்கு பொலிட்டிக்கலா கை கொடுக்கும்னு இன்னும் நம்புறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய ஒரு முட்டாளா இருப்பாருன்றதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
ம்.
சொல்லி கொடுக்குறவங்க பக்கத்துல இருந்து பேசுறவங்களை பூரா கவனிங்களேன். ஆஹ் மேடம் ஜெயலலிதா ஸ்ட்ராங் லீடர், அந்த லீடர் இந்த லீடர், உண்மையிலேயே ஒரு மெச்சூர்டான லீடரா. யாரை வச்சுக்கிட்டு? விஜயை வச்சுக்கிட்டு சொல்றாப்புல. விஜய்க்கு கண்ணு முன்னாடி வந்து போகாதா கையை கட்டிக்கிட்டு நின்னதெல்லாம்?
ம். ம்.
அந்த லீடு அந்த லேடி என்ன பண்ணாங்கன்னு அவருக்கு தெரியும்ல.
ம்.
அவரை வச்சுக்கிட்டே ஜெயலலிதா மேடம் தான் ஒரிஜினல் லீடர்னு புகழ்றதுக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தனியா ஒரு தில்லு வேணும். அந்த அந்த வேலையை செஞ்சிருக்கிறாப்புல. இந்த பட்டிமன்ற பேச்சாளர் பேசி முடிச்சுட்டு போன உடனே இன்னைக்கு பல அரசியல் தலைவர்கள் தூங்க மாட்டாங்க, Vijay தான் தூங்க மாட்டாரு. நம்ம மேல ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுறானுங்க, ஜெயலலிதாவால நம்ம வாங்கப்பட்ட வரலாறு என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அப்ப முழுக்க முழுக்க அது ஒரு கட்சி மேடையாகவே இல்லை. அது முழுக்க முழுக்க ஒரு ரசிகர் கூட்டம், ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு Vijay வந்தார் நின்னார்னா மாசு, நடந்தா மாசு, நீங்க எல்லாம் தூசுன்னு சினிமா டயலாக்கை பேசக்கூடிய ஒரு கும்பலாக மாறி இருக்கே தவிர அது பெரிய அளவுக்கு பொலிட்டிக்கலான ஒரு மெசேஜை கூட அது கொடுத்துட்டு போல.
ம். இல்ல, ஆதவ் அர்ஜுன் பேசுனதையும் கேட்டிருப்பீங்க. அவரும் நேரடியா பல விஷயங்களை திருமாவி லெட்டர் கிராஸ் பண்றாரு. அதை தாண்டி அவரு அவரும் மன்னராட்சிங்கிறத பதிவு பண்றாரு. அதை தொடர்ந்து இவரும் மன்னராட்சி முதல்வரேங்கிறாரு. இப்படி தொடர்ந்து டிக்ளேர் பண்றாரு இல்லையா, டிவிகேவா டிஎம்கேவா இருபத்தாறு அப்படித்தான் இருக்குன்றார் இல்லையா? அந்த நம்பிக்கையை நம்ம அப்படியே கடந்து வர முடியுமா என்ன?
இல்ல, அது நம்பிக்கை ஒரு கட்சி தலைவர் அவங்க அவங்களுடைய கட்சியின் நம்பிக்கையாக இருப்பதாக காட்டிக் கொள்வதற்காக சொல்றதுதான். அதுல இருந்து நம்ம டேக் அவேவா எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலான ஒரு கூட்டணியை அவங்க அரேஞ்ச் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க.
ம், ம்.
Aadhv Arjuna பேசுறது அப்படின்றத நம்ம புரிஞ்சு பார்க்கணும்னா, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அறிவாலய வாசல் வரைக்கும் வந்து உட்கார்ந்து கெஞ்சி கெஞ்சி கூட்டணி உடஞ்சிரும் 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 அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார்ல, அதே மாதிரி இப்ப இவங்க வந்து திமுக கூட்டணி உடஞ்சிரும் உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு உருக உருக காத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
okay. ம்
அறிவாலயத்து வாசல்ல கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. லிட்ரலா Aadhv Arjuna கெஞ்சிக்கிட்டு தான் இருந்தாரு மேடையில. நான் உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் பேச விரும்புறேன். போன் அடிச்சு பேச வேண்டியது தானே, உங்க தலைவர் தானே திருமா அவர்கள், போன் அடிச்சு பேசிட்டு அந்த கூட்டணியில இருந்து வெளியில வாங்க தலைவரேன்னு சொல்லி பார்க்க வேண்டியது தானே. ஒன்றரை மணி நேரம் ஊரை போட்டு பேசுவாரு.
ம்
எதுக்கு எதுக்கு இந்த கூட்டணியில இருக்கிறோம், இந்த கூட்டணி இந்தியாவில எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த கூட்டணியில தன்னுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பல விஷயங்களை அவர் பாடம் எடுப்பாரு. அதனால அவங்க கூட்டணிங்கிறது திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த கூட்டணிக்குள்ள குழப்பத்தை விளைவிக்கிறது, அந்த கூட்டணியில இருந்து யாராவது வந்துட மாட்டாங்களான்னு நினைக்கிறதுன்ற ஒரு கெஞ்சல் மேடையாக இந்த மேடை அமைந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் விமர்சனங்களை தங்களுக்குள் வைக்கிறார்களான்னா வைக்கிறாங்க, போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்களா வைக்கிறாங்க, ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கிறாங்களா எடுக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? அப்படியெல்லாம் இவர்கள் முன்னெடுப்பதும் அதற்கு திமுக ஓகேன்னு டீல் பண்ணி பேசுறதும் அதற்கு பிறகு எல்லாரும் இணக்கமாக மாறுவதும் தான் திமுக கூட்டணியினுடைய ஸ்ட்ராட்டஜியே. உங்களுக்கு உங்க அளவுல நீங்க உங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கணும், அந்த போராட்டத்துக்கு நம்ம தரப்புல இருந்து என்ன வாய்ப்பு இருக்கோ அதை செஞ்சு கொடுக்கணும்னு மியூச்சுவலா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் சில வேலைகளை செய்யறாங்க. அதன் அடிப்படையில அவரவர்கள் கட்சிக்கு உண்டான தொண்டர்களுடைய வாக்கு வங்கியும் அப்படியே இருக்கும். கூட்டணியா வந்து சேர்ந்து நிற்கும் போது ஓட் டிரான்ஸ்பர் ஈஸியா நடக்கும். இது எதுவுமே புரியாத தற்குறி கூட்டம் வெளியில நின்னுக்கிட்டு உங்களை எல்லாம் இது பண்ணாங்களா, வேங்கை வயல்ல பிரச்சனைக்காக வந்து நிக்க முடிஞ்சிச்சா, உங்களால பேச முடிஞ்சிச்சா, சாம்சங் ஊழியர்களுக்காக உங்களால பேச முடிஞ்சிச்சா, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள பத்தி எரியறதா நினைச்சுக்கிட்டு உங்க தூபம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சாம்சங் ஊழியர்களுக்காக நிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்குன்னு திமுகவுக்கும் தெரியும். அதனால கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை நடத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தையை நடத்தி உடனடியாக அதுக்கு தீர்வு என்ன பண்ணணும்னு நினைச்சு நான் பண்றேன்னு டீல் பண்ணுவாங்க. வேங்கைவயல் மாதிரியான தலித் பிரச்சனைகளுக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது குரல் கொடுப்பதற்காக தலித் அமைப்புகள் யாராவது இருக்கிறாங்களா, அவங்க எல்லோரும் பேசுறாங்களா, அந்த அவங்கள பேச வச்சுட்டு அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை அந்த நடவடிக்கையை எடுத்து அவங்களுக்கு கையில வெற்றியை ஒப்படைப்பாங்க. இது எல்லா வேலைகளையும் கூட்டணி கட்சியாக திமுக தலைமையிலான அரசு சாலிடா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இவங்க வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, பெரிய அளவுல பிரச்சனை இருக்கு, நீங்க அப்ப ஏன் உள்ள இருக்கிறீங்க, வந்துருங்களேன் அப்படிங்கிறாங்க. வந்து எங்க போய் நிக்கிறது? உன் கூட வந்து நின்னா கூட்டணியில இருந்து பேச முடியுமா? உன் கூட வந்து நின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நீயே ஆட்சிக்கு வர மாட்டியே, அப்புறம் எப்படி ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் இருக்கு? போகாத ஊருக்கு எதுக்கு பாஸ் வழி சொல்ற? போற ஊரு ஊர்லயே இருக்கிறேன் நானு, அந்த ஊர்ல இருந்துகிட்டு எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கிறத விட்டுட்டு இனிமேதான் இவர் ரோடு போடணும், அதுக்கு பிறகுதான் இவர் தோண்டணும், அதுக்கு பிறகுதான் ஒரு ஊருக்கு போகணும், அதுல வந்து நாம ஏறி உக்காரணும் அப்படின்னா இது யாராவது நம்புவாங்களா? அத அது கெஞ்சல், ஒரு பிணாத்தல், ஒரு முனங்கல், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அதுல ஒண்ணும் இல்லை.
இல்ல, இன்னொரு விஷயம் விஜயும் கோட் பண்றாரு, சீக்ரெட் முதலாளின்னு சொல்லி பிஜேபிய திமுக இருப்பதாக சொல்றாரு. அதே போல Aadhv Arjun சொல்றாரு, அண்ணாமலையே வந்து திமுக செய்யப்பட்ட ஆளுதான், அவங்கதான் உண்மையான பிஜேபி பி டீம் சொல்றாங்க. இந்த பிஜேபி பி டீம்ங்கிற வாதங்கிறது எல்லா கட்சியும் மாறி மாறி குற்றம் சாட்டு சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த பொதுக்குழு அது ரொம்ப வெளியே வெளிப்பட்டிருக்கேன்.
பிஜேபியே பிஜேபியே தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மனுஷன் ஒரு நாயா கூட மதிக்க மாட்டாங்க. பிஜேபி எதிர்ப்புன்னு சொல்லிட்டா எல்லாரும் வந்து மக்கள் நம்மளை நம்பிடுவாங்க அப்படிங்கிற இடத்தை நோக்கி ஆர்வப்படுறாங்க. எல்லாரும் அதற்கான ஆசையில இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. அப்படி சொன்னா தான் தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு வலு சேர்க்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே.
ஆனா உண்மையிலேயே அது பாஜகவுக்கு எதிரான குரல் தான் அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ராங்கா நம்மளால தவெகவை நம்ப முடியல.
ம் ம்
ஏன் நம்ப முடியலன்னா அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள் தரவுகள் எல்லாமே வேடிக்கையா இருக்கு, அபத்தமா இருக்கு. அவங்க அந்த மேடையில மொத்தமா திரும்ப திரும்ப வலியுறுத்தின விஷயம் பெண்கள் பாதுகாப்பு.
ம்
நான் ஒரு சின்ன டேட்டா சொல்றேன்.
ஆமா.
என்சிஆர்பி டேட்டா ரெண்டாயிரத்தி இருபதுன் அடிப்படையில அவங்க சென்ட்ரல் கவர்மெண்டே வெளியிட்ட டேட்டாவை நீங்க அப்படியே கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. இந்தியாவில் பாதுகாப்பான மாநிலம் எது அப்படின்ற கேள்விக்கு தமிழ்நாடு தான் பதில். தமிழ்நாட்டுல மட்டும்தான் மக்கள் தொகையை கணக்கில் எடுத்து எல்லா மாநிலங்களுடைய மக்கள் தொகையும் கணக்கில் எடுக்கும் போது அதிகப்படியான மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல முதல் இடத்துல தமிழ்நாடு தான் இருக்கு. ஆஹ் லிஸ்ட் படி பார்த்தா முதல் மூன்று இடங்கள்ல மூணாவது இடமா தமிழ்நாடு இருக்கு. எந்த மாநிலம் முதல்ல இருக்கு அப்படின்னா நாகாலாந்து இருக்கு, ரெண்டாவது எங்க இருக்கு?
ம் ம்
சிக்கிம் இருக்கு. முதல்ல நாகாலாந்து எதனால இருக்கு? வெறும் இருபத்தி ரெண்டு லட்சம் தான் மக்கள் தொகை. சிக்கிமும் மிக குறைந்த அளவிற்கான மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய. அப்ப தமிழ்நாடுங்கிறது வந்து லட்சங்கள்ல கிடையாது, கோடிகள்ல மக்கள் தொகை கொண்டிருக்கும் இந்த மாநிலம். இந்த மாநிலம் தான் அதிகமான மக்கள் தொகை கொண்டு பெண்கள் பாதுகாப்பில் முக்கியத்துவம் பெறுகிற முதலிடத்தில் இருக்கக்கூடிய மாநிலம். உலக அளவில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தனியார் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பின் அடிப்படையில இந்தியாவில் பாதுகாப்பான மாநிலங்கள் பட்டியல்ல ஜனவரியில எடுக்கிறாங்க. முதல் இடத்துல சென்னை இருக்கு, ரெண்டாவது இடத்துலதான் மும்பை இருக்கு, மூணாவது இடம் கொல்கத்தா இருக்கு, நாலாவது இடத்துலதான் டெல்லி வருது.
ஓ
ஆனா முதல் பத்து இடங்கள்ல சென்னை, கோவை, மதுரை, தமிழ்நாட்டின் மூன்று பெரு நகரங்கள் இந்தியாவிலேயே பாதுகாக்கப்பட்ட முக்கியமான மாவட்டங்கள்ல இருக்கு.
ம்
பாதுகாப்பான மாவட்டங்கள் அப்படிங்கிற லிஸ்ட் ஒட்டுமொத்த இந்திய அளவில் எல்லா மாநிலங்களையும் கணக்கில் எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற டேட்டா. அதை அப்படியே கட் பண்ணி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறும் மாநிலங்கள், மாவட்டங்கள் அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கக்கூடியது டெல்லி, ரெண்டாவது நொய்டா, மூணாவது கூர்கான், நாலாவது பெங்களூரு, அஞ்சாவது கொல்கத்தா, மும்பை ஆறாவது.
ஓ
இப்படி முதல் பத்து இடங்கள்ல தமிழ்நாட்டுடைய பட்டியலே கிடையாது.
ம் ம்
பாதுகாப்பான மாநில உலக அளவில் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா குற்றத்துல எழுபத்தி ரெண்டாவது இடத்துல பாதுகாப்பற்ற மாநிலமாக டெல்லி இருக்கு. இந்த பெரு நகரங்கள்ல பாதுகாப்பற்ற இடங்களாக இருப்பது எதிரான குற்றங்கள் பெரும்பான்மையாக நடைபெறக்கூடிய டெல்லியை நோக்கி கேள்வி எழுப்ப திராணியற்ற Vijay, இந்த தவெக கும்பல் தமிழ்நாட்டை நோக்கி கேள்வி எழுப்புவதன் பிரதான நோக்கம் என்ன? அப்ப அவங்களுக்கு அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஓட் பேங்க் என்ன? பெண்களுடைய வாக்கு வங்கி இந்த தேர்தலில் திமுகவிற்கு கணிசமாக வந்து சேர்ந்திருக்கிறது. எதன் அடிப்படையில்? தரவுகளின் அடிப்படையிலேயே நம்ம கணக்கில் எடுத்து பார்த்தோம்னா இடைத்தேர்தல் உட்பட பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட போன சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்து வந்த எல்லா தேர்தல்களிலுமே இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் தொகையும் விடியல் பயணத்திற்கான திட்டங்களும் பெண் குழந்தைகளுக்கான கல்விக்கான ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுலையும் சரி, எல்லா இடங்கள்லையும் பெண்களை போக்கஸ் பண்ணி திமுக அரசு பல வேலை திட்டங்களை கையில வச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பெண்களுடைய வாக்கு கணிசமாக ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு எங்க போவதென்று தெரியாது இருந்த அந்த வாக்கு வங்கி முழுவதுமாக திமுகவுக்கு வந்திருக்கு. இது பொறுத்து கொள்ள முடியாம பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருப்பது போல சித்தரிக்க வேண்டிய கடமையை பிஜேபி நேஷனல் லெவல்ல எடுத்துட்டு வந்தாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம்னு நேஷனல் லெவல்ல உட்கார்ந்து கூவி பார்த்தாங்க. அவர்களுடைய ஆதரவாளராக அறியப்படக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவே பெண் தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், கம்பேரிட்டிவ்லி பிஜேபி ஆடக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணா உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற எல்லா மாநிலங்களை விட தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம்னு டிக்ளரே பண்ணப்பட்டிருக்கு. என்சிஆர்பி டேட்டாவையும் உங்களுக்கு சொல்லிட்டேன், பிரைவேட் நிறுவனம் எடுத்திருக்க டேட்டாவையும் சொல்லிட்டேன்.
ம்.
பாதுகாப்பான மாநிலங்கள், பாதுகாப்பான மாநகரங்கள்னு எல்லாமே தமிழ்நாடு சொல்லும் போது பெண்களுக்கு பாதுகாப்பில்லை தமிழ்நாட்டில்னு சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு கூசணுமா கூசக்கூடாதா? இதை வெக்கமே இல்லாம மேடையில ஏறி பேசுறானுங்கன்னா இவனுங்களை நம்புற கூட்டத்தை நினைச்சு நம்ம பரிதாபப்படுறதை தவிர வேற எந்த இதுவும் இல்லை.
ஓகே, இதுக்கிடையே அந்த உட்கட்சி விவகாரமா அதுக்குள்ள பேசப்பட்டது. குறிப்பாக Bussy Anand பேசும்போது பார்த்திருப்பீங்க, நாங்க லட்சங்கள்லாம் யார்ட்டையும் பணம் வாங்குறது கிடையாது, பாருங்க ஒரு மளிகை கடைக்காரரை வந்து நாங்க மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கோம், முதலமைச்சர்னு என் மேல போஸ்ட் அடிச்சு எங்களை அவதூறு பார்த்துப்பீங்க, நான் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் கிடையாது, காலங்காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி யாரை ஏமாத்துறீங்க, என்ன சொல்ல வர்றீங்க அப்படி இப்படின்னு அவருமே ஆபாசமா பேசியிருக்காரு. அதை அது பற்றி உங்க உங்கள் பார்வை?
அவர் பாவம், அவர் ரொம்ப நொந்து போய் கிடக்குறாரு. அவரால் ஹேண்டில் பண்ண தெரியல. அவர் கட்சிக்குள்ள கூட இருக்கக்கூடிய ஆட்கள்லயே ஈசிஆர் சரவணன் பேர்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டி அவரை ரொம்ப காயப்படுத்தி இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து மெல்லவும் முடியல, முழுகவும் முடியல, தவிச்சு போய் நின்னாரு.
ம்.
லிட்டரலா அந்த மேடையில ஒரு கட்சி தன்னுடைய பொதுக்குழுவில் பேச வேண்டிய விஷயங்கள்னு ஒரு புள்ளியை மட்டும் தொட்டு பேசினவரு புஸ்ஸி மட்டும்தான். பொதுக்குழு கூட்டத்துல இன்னும் பூத் கமிட்டி கூட்டங்களுக்கான நபர்களை போடாம இருக்கிறோம், டூ டிஜிட்டே நம்ம இன்னும் தொடாம இருக்கிறோம் அப்படிங்கிற உண்மையான கருத்தை அந்த பொதுக்குழுவில் பேசிய ஒரே ஒருத்தர் அவர் தான்.
ம், ம்.
அப்படி பார்க்க போனா, அப்படி பார்த்தா அந்த கட்சியில உண்மையிலேயே விஷயம் தெரிஞ்சு கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயம் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆளு Bussy Anand மட்டும்தான்.
ம்.
மீதி பேசின எல்லாருமே வந்து சரி சரியான தற்கொலை கூட்டமா தான் இருக்கு. அதுகளுக்கு வந்து கட்சி பொதுக்குழு கூட்டம் எதுக்கு நடத்தணும், அந்த பொதுக்குழு கூட்டத்துல தொண்டர்களுக்கு ரெண்டாயிரம் பேருக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படிங்கிற எதுவுமே தெரியாத வெளியிலிருந்து ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டிக்கர்களா தான் எல்லாமே இருக்கு. இந்த சிடிஆர் நிர்மல்குமார், Bussy Anand எல்லாமே. Bussy Anand இன்னும் தன்னை முழுசா கட்சிக்காரரா உணரவே இல்லை. அதுதான் பெரிய சோகம். அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு பலூன் வித்துக்கிட்டு இருக்கிறாரு. பலூன் வேணும், பலூன் வேணும், பலூன் வேணும்னு அடம்பிடிக்கிறாரு. மாவட்ட செயலாளர் வந்து இந்த தொகுதியில இந்த வார்டுக்கு இது வேணும்னு கேட்டு அடம்பிடிக்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த தொகுதியில இந்த பெரிய பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டு அடம்பிடிக்கிறத கேள்விப்பட்டு பார்த்திருப்பீங்க. பலூன் வேணும்னு கேட்டு அடம்பிடிக்கிற ஒரு மாவட்ட செயலாளரை பாத்தீங்களா? சாமு இருக்கிறாரு. அவர் தான் வந்து Vijay படம் போட்ட பலூன் எனக்கு வேணும்னு அடம்பிடிக்கிறாராம். இத பெருமையா மேடையில ஏறி சொல்றாப்புல. சந்திரசேகருக்கு, எஸ் ஏ சந்திரசேகருக்கு புகழ் மாலை சூட்டுறதுக்கு எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு கல்லு போன்ற இட்லியை தின்னார், அதனால இவர் வந்து மாபெரும் தலைவர் தளபதியினுடைய அப்பா.
இட்லி.
ஏன்னா இட்லி சாப்பிடுறதுக்கெல்லாம் தளபதியுடைய அப்பாவா இருக்கணுமா? இது என்னடா பேச்சு இது அப்படின்னு ஒரு ஒரு
அவர் இயக்கிய பல புரட்சிகரமான படங்கள் இருக்கு. அவர் இயக்கிய பல புரட்சிகரமான படங்கள் இருக்கு.
எவ்வளவோ விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு அவருக்கு பெருமைக்கு ஒண்ணு கொண்டு வந்து இட்லியை வச்சாரு பாருங்க, பிரம்மாண்டம். இந்த Bussy Anand தான் இந்த கட்சிக்கு மாபெரும் தூணா இருக்கிறாரு. அவர் அப்படியே தொடரணும்ன்றதுதான் நம்மளுடைய விருப்பம்.
இறுதியா ஒரு கேள்வி, வழக்கம் போல அந்த ப மேடையில பார்த்துருக்கேன், பஞ்சு டயலாக்ங்கிறது கடுமையா பறந்தது. அதுல வந்து விஜயும் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஆத்த வந்து தன்னை அணை போட்டு தடுக்கலாம், ஆனா காத்த முடியாது. அது சீர்னா என்ன ஆகும்னா அது காற்றாவும் மாறும், புயலாவும் மாறும், ஏன் சூறாவளியாவும் மாறும் அப்படின்னு சொல்லி பஞ்சு டயலாக் உதிர்த்துக்கிறார். இறுதியா உங்க பார்வை என்ன?
அது கடைசி வரைக்கும் அவர் அப்படித்தான் பேச முடியும், அப்படித்தான் பேச தெரியும். அதை தாண்டி அவங்களுக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, மக்களுடைய பிரதான பிரச்சனைகள் என்ன, எது மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்குமே புரிய மாட்டேங்குது. இவங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல, ஒரு ட்விட்டர்ல, ஒரு யூடியூப்ல வரக்கூடிய நபர்களுக்கு பதில் சொல்லணுங்கிற இடத்துல நோக்கி தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய அரசியல் புரிதலுமே. அதனாலதான் நாம அவங்கள வந்து எதிர்கட்சியா டீல் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. திரும்ப திரும்ப அவரை வந்து நீங்க இன்னொரு ஜெயலலிதாவா இருப்பீங்க, இன்னொரு எம்ஜிஆரா இருப்பீங்க அப்படின்னு சொல்றதன் மூலமா எம் விஜயவே ஏமாத்துறாங்க. லிட்ரலா தான் நடக்குது. விஜய்க்கு வந்து தான் வந்து இந்த மக்கள் கிட்ட வரணும்.
ஓ
அவர் பேசுறதுல ரெண்டு மூணு ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க.
ஓகே.
சந்திக்க தடை போடுறாங்கிறாரு. நீ என்னைக்கு சந்திக்கிறதுக்கு வீட்டை விட்டு வெளியில வந்த?
ம்.
நீ வந்து வெளியில சந்திக்கிறதுக்குன்னு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடமா இருந்த அந்த வெள்ள நிவாரண வேலைக்கே நீ வராம வீட்டுக்கு கூட்டு வந்து நிவாரண பொருளை கொடுத்த. அதனாலதான் உங்க பேரு பனையூர் பால்வாடி பண்ணையாருன்னே மாறுச்சு. அப்ப பண்ணையாருங்கிற பேரு உங்களுக்கு கொடுக்கப்பட்டதே அதுக்கு தான். உடனே கையை காட்டிக்கிட்டு நான் இல்ல பண்ணையார், எல்லாரும் தான் பண்ணையார் அப்படின்னு மீதி இருக்கக்கூடிய ஆளுகளை பூரா காட்டினேன்.
ஆமா.
ரெண்டாவது என்ன சொன்னாரு? தோழர்கள் தோழர்களே நீங்கள் எல்லோரும் மக்களை பார்க்க வேண்டும், அவர்களிடம் நாம் நம்பிக்கையை பெற வேண்டும்னு சொன்ன. நீ எப்ப மக்களை பார்க்க போற?
நீ உன் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறன்றது தான் விமர்சனமே. கட்சியினுடைய விமர்சனமும் அதுதான். கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுமே அவங்க எல்லோரும் தங்களுடைய கட்சி தலைவர்கள்ட்ட பேசுறதுக்கு என்னங்க வாய்ப்பு வச்சிருப்பாங்க? திமுக கட்சியினுடைய தொண்டர்கள் திமுக தலைமையை பார்க்கணும்னா கோபாலபுரத்துல கலைஞர் இருக்கிற வரைக்கும் அவர் வீட்டுல போய் நிப்பாங்க, அறிவாலயத்துல வந்து நிப்பாங்க. இப்ப ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு போவாங்க, அறிவாலயத்துக்கு வருவாங்க. இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திக்கணும்னா குறிஞ்சி இல்லத்துக்கு போவாங்க, அவர் வீட்டுக்கு வருவாங்க. இப்படித்தானங்க ப்ராசஸ் ஒரு கட்சி தலைவரை பாக்குறதுக்கு. யாராவது எங்களுடைய தலைமைக்கு இது தெரிய வேண்டும் என்பதற்காக நான் உட்கார்ந்து யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறேன்னு பேசி பார்த்திருக்கிறீங்களா? ஐயநாதன் தொடங்கி கட்சியில காசு வாங்குறாங்க போஸ்டிங்க்குன்னு சொல்லக்கூடிய கிளை பொறுப்பாளர் வரைக்கும் யூடியூப் சேனல்ல தான் நாங்க பேசணும், அதை பார்த்து தான் விஜய்க்கே விஷயம் தெரியும்னு சொல்ற நிலைமைக்கு தான் மக்களுக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பே இருக்குன்னா, நீங்க போய் உங்க கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள்ட்ட மக்களை போய் பாருங்கள், மக்களிடம் இருந்து நீங்கள் கொள்கை தலைவர்களை பேசி எடுத்து வாருங்கள்னா எவன் போவான்?
நேற்று கூட ஒரு புகார் இருக்கு.
நீயே வெளியில வரமாட்ற, நான் எப்படி போவேன்னு அவன் கேட்க மாட்டானா? அவன் பிரச்சனை என்னன்னே கேட்கறதுக்கு உங்கள்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவன் பூரா உங்கள்கிட்ட பிரச்சனையை சொல்றதுக்கே யூடியூப் சேனல்ல போய் உட்கார வேண்டியது இருக்கு. இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இவர் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்புறம் போராட்டத்துல போராட்ட லிஸ்ட் வச்சுட்டு அந்த போராட்டத்தில் எல்லாம் கூட நிற்போம். என்னைக்கு நீ போய் கூட நின்ன? பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்காக அரசியலை இங்கிருந்து தொடங்குகிறேன்னு சொன்னேன். அதற்கு பிறகு நீ வீட்டுக்குள்ள போய் படுத்தது தான் மிச்சம். இப்ப வரைக்கும் வெளியில வந்து மக்கள் போராட்டத்திற்காக களத்துக்கு வந்த ஏதாவது ஒரு சம்பவத்தை சொல்ல சொல்லுங்க. திமுக விசஸ் தாவேக்கான்னு பேசக்கூடிய இடத்தை நோக்கி பாஜக அவர்களை இறக்கி விடுகிறது. பிஜேபியை எதிர்கட்சியா எதிரியா அரசியல் மயப்படுத்தி அவர்களுக்கு எதிரான அணிதிரட்டலை தமிழ்நாட்டில் திமுக கையில எடுத்துட்டு வருது. இந்த இடத்துல லிட்ரலா குறுக்க ஒரு கௌஷிக் வந்தா எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக விஜயை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. கௌஷிக் இப்ப குறுக்க வந்து நின்னுகிட்டு நான் தான் நிக்கிறேன், என்னைய தொற்று என்னைய தாண்டி போய் நீ பிஜேபியை தொடு பார்க்கலான்னு ஊரை போட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாப்புல. திமுக மாதிரியான பெரிய வரலாற்று பின்னணி இருக்கக்கூடிய கட்சி இவரை ஒரு பொருட்டாலாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கிரவுண்ட்ல இவங்களுக்கான பேஸ் ஒண்ணு கிடையாது. திமுக மேடை போட்டு இவங்களை விமர்சிப்பாங்க, அதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும். ஆனா எலெக்ஷன் வேலைன்னு பார்க்கும்போது இந்த கட்சியை எந்த விதத்திலையுமே ஒரு பொருட்டா கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஏன்னா வேலை பார்க்கறதுக்கு அந்த கட்சியில ஆளே கிடையாது. ஒரு கட்சிங்கிறது கட்டமைப்பு ரீதியாக தேர்தல் நேரத்தில் வேலை பார்ப்பதற்கு தகுதியான ஒரு கட்சியாக இருக்கணும். அப்படி பார்த்தா திமுகவுக்கு அதிமுக தான் பிரதானம். அந்த அதிமுகவோடு கட்டமைப்பே இல்லாத பாஜக சேர்ந்து வரும்போது கொள்கை ரீதியாகவும் ஒரு பிரச்சனை இருக்குன்றப்ப அதிமுகவை தான் தங்களுடைய பிரதான எதிரியாக கட்டமைப்பாங்களே தவிர திமுக விசஸ் தாவேக்கான்னு சொல்லுவதன் மூலமா அதிமுகவின் இடத்தை தான் ரீப்ளேஸ் பண்ணப்படுவதாக நம்புகிறது இருக்குல்ல விஜய்க்கு, அந்த ஓவர் கான்பிடன்ட் நம்பிக்கைக்கு ஒரு பொங்கல் வைக்க வேண்டிய பொறுப்பு அதிமுகவுக்கு இருக்கு. அப்படியெல்லாம் அதிமுகவுக்கு எந்த சூடு சொரணையும் கடைசி வரைக்கும் வராது. ஆனா அது தனியா இவங்களா உட்காந்து குதிச்சு குதிச்சு கும்மாளம் போட்டுக்கிற வேண்டியதுதான். தமிழ்நாட்டு மக்களோ திமுகவோ கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய அரசியல் சூழலோ விஜய ஒரு பொருட்டா எடுத்துக்கிறோமான்னு அது அது அப்படி தெரியவே இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பும் இல்லை.
ஓகே, பொதுக்குழு வரை வந்திருக்கிறார்கள், ஒரு இடத்தையும் கடந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளோ அல்லது வைக்கிற விமர்சனங்களோ அரசியல் பூர்வமாக இல்லை, அது வந்து வெறும் பஞ்சு டயலாக மட்டும்தான் மிஞ்சி நிற்குது அப்படின்னு சொல்றீங்க. அதை தாண்டி தரவுகள் அடிப்படையில பெண்களுடைய நிலை என்னங்கிற ஒரு மிக முக்கியமான டேட்டாவை கொடுத்துருக்கீங்க. அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி தொடர்.
நன்றி தோழர்.